Namakkal மாவட்டம் குமாரபாளையம் அருகே அதிமுக நிர்வாகியுடன் இணைந்து சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பெண் ஒருவர் புகார் அளித்துள்ளார். குமாரபாளையம் காட்டுவளவு பகுதியைச் சேர்ந்த ஜோதிமணிக்கு 2 மகன்கள் உள்ள நிலையில் கணவனை இழந்து அவர் அதே பகுதியில் வீடு ஒன்றை வாடகைக்கு எடுத்து தையல் மெஷின் வைத்து வாழ்க்கை நடத்தி வருகிறார். இந்நிலையில் அந்த வீட்டின் உரிமையாளர் சரவணன் அதிமுக நிர்வாகி ஒருவருடன் ஜோதிமணி இருப்பது போன்ற படத்தை சமூக வலைதளங்களில் பரப்பி அவதூறு ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து ஜோதிமணி திருச்செங்கோடு காவல் துணை கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளித்துள்ளார்.
வீட்டுக்குள்ளே பாத்ரூம்லலாம் கேமராவில் வச்சு வீடியோலாம் வச்சுக்கிட்டு என்னை அவனோட இதுக்கு என்னை இணங்க சொல்லி என்னை மிரட்டி ஒரு வருஷமாக ரொம்ப சித்திரவதை அனுபவித்து இப்போ ஒரு 6 மாத காலமாக தாங்க நான் அவன்கிட்ட இருந்து விடுதலையாகி வந்து திருப்பியும் வந்து என்னை அந்த வீடியோலாம் வச்சுருக்கேன், உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டிட்டு என் குழந்தைங்களெல்லாம் வந்து அடிக்கிறது இந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இதில் வந்து நாங்கள் அந்த அந்த பிரச்சனையானப்போ 6 மாதத்துக்கு முன்னாடி அதிமுக நகர செயலாளர்கிட்ட ஹெல்ப்பு கேட்டேங்க. அவங்க வந்து தான் பேசி இதுலேருந்து எல்லாம் வெளியே வந்தாங்க. இப்போ வந்து அவரே என்னையும் சேர்த்து வச்சு தப்பாக சித்தரித்து ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயும் ஆடியோ வெளியிட்டிருக்காங்க. இதுலேருந்து ஏதாவது ஒரு விடுதலை கிடச்சி நானும் என் குழந்தைங்களும் நிம்மதியாக வாழணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.